திருப்பாவை பாடல் இரண்டு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையுத்துயின்ற நடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலறிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குரளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாரெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் பொருள் திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதமிருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள் நெய் உண்ணக்கூடாது பால் கொடிக்கக்கூடாது அதிகாலையிலே விட வேண்டும் கண்ணில் மை தீட்டக்கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது ஏனென்றால் மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே உரியது தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றிக் கோள் சொல்லக்கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும் ஓம் நமோ நாராயணாய